பெரியோர்களே, தாய்மார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, அக்காமார்களே, தங்கைமார்களே, பாட்டன்மார்களே, பாட்டிமார்களே, எல்லா மார்களுக்கும் எங்க குழுவின் சார்பில் கும்பிடுறோங்க. போடி அனுப்பு. தம்பி, அந்த எதிர் வீடு தான் கரகாட்டக்காரி வீடு. இந்த வர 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 பாரு, நான் எடுத்து கொடுக்கறேன், நீ கப்புன்னு புடிச்சுக்க.
நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, அவன் அடைய நல்ல உடைய சின்ன எடைய, அட நமக்கு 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 குமுக்கு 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 குமுக்கு.
நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே,
சின்ன சின்ன காலெடுத்து மெல்ல மெல்ல எட்டு வச்சு கன்னியவ நெஞ்சையெல்லாம் அள்ளி அள்ளி கட்டி வச்ச. அவ கண்ட பார்த்தா மீன் அதை கண்டு புட்டேன் நானு, அவ கண்ட பார்த்தா மீன் அதை கண்டு புட்டேன் நானு.
நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே,
அவ நடையா நல்ல உடையா சின்ன எடையா, அட நமக்கு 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 குமுக்கு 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 குமுக்கு.
நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே.